வணக்கம். இன்றைய ராசி பலன் பத்தாம் தேதி சனிக்கிழமை. மேஷம், சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலரின் உதவியை நாடுவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் உள்ள மதிப்பு கூடும். ரிஷிபம், கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். மிதுனம், சந்திராஷ்டம் இருப்பதால் சில விமர்சனங்கள், கேலி பேச்சுக்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். கடகம், கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தைக்கு வெற்றி அடையும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாகத் திறமை வெளிப்படும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். சகோதர வகையில் பயனடைவீர்கள். சிம்மம், உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பணவரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களை மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். கன்னி, புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். துலாம், பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளிவட்டாரத்தில் புது வேலைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். புது அனுபவம் உண்டாகும். புது வாகனம் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும்.
விருட்சகம். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். புது வேலைகள் கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். சொத்து பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் நெருக்கமாவீர்கள். தனுசு. கடந்த இரண்டு நாட்களாக இருந்த அலைச்சல்கள், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். மகரம். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள். கும்பம். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய வரும். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டியாட்களை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். மீனம். உங்களுக்கு எதையும் சமாளிக்கும் சமார்த்தியம் பிறக்கும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணியை விரைந்து முடிப்பீர்கள். நன்றி, வணக்கம்.